கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் சகோதரி சகோதரர்களே. மரணம் என்றால் என்ன? நம்ம மரணம்னா எல்லாருக்கும் தெரியும். செத்து போயிடுவோம், சாவும்போம், செத்து போயிட்டாங்கன்னு சொல்லுவோம், மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். அது என்னென்ன மரணம்? சரீர மரணம் ஒன்று இருக்குது, ஆத்ம மரணம் இருக்குது. சரீர மரணம் பூமிக்குரியது, ஆத்ம மரணம் வானத்துக்குரியது. சரீர சாப்பாடு நம்ம சரீரத்தில் இருக்கும்போது என்னென்ன சாப்பிடுவோம்? இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடைன்னு சாப்பிடுவோம். ஆத்மா இருக்கும்போது என்ன சாப்பாடுன்னா பைபிள் வாசனம், வேத வசனம், வேத வசனப்படி வாடுறது ஆத்மா சாப்பாடு. சரீரத்தில் எப்பயுமே நோய் வரும், ஆத்மாவில் நோய் வராது. சரீரம் செய்த பார்த்தா ஆத்மா அழியும். சரீரம் மண்ணுக்கு சென்று அழிந்து விடும். இந்த சரீரம் மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். இந்த கையை காலு காலை நம்ம இந்த சரீரத்தை வச்சுட்டு நான் கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், நான் யாருன்னு தெரியுமா, என் பேக்ரவுண்டு என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம் வாழ்க்கையில். இந்த சரீரம் என்ன ஒன்றுக்கும் உதவாது. இந்த சரீரம் ஒரு நோய் வந்தாலும் ஒரு அடிபட்டாலும் வலியும் வேதனையும் அறிவிக்கக்கூடியது. இந்த சரீரம் நம்மளை வந்து பலவீனப்படுத்துற ஒரு கண்ணு வலி வந்துட்டா, ஒரு காது வலி வந்துட்டா பாருங்க எவ்வளோ வலி வலிக்கிறது. இதை வச்சு நம்ம அந்த சரீரத்தை பற்றி அடுத்த வீடியோ போடுவோம். அடுத்தது அது என்ன வேறு டாப்பிக்கு, அது அடுத்தடுத்தா போயிட்டுருக்கும். அடுத்தது ஆத்மா வந்து ஆத்மா சாவு வந்து பார்த்தீங்கன்னா நரகமும் பாதாளமும் அக்னி கந்தக நெருப்பு. நீங்கள் இந்த சரீரத்தால் செய்த பாவத்தால் ஆத்மா அழிஞ்சு போகிறதோடு இல்லாமல் அந்த ஆத்மா நரகத்துக்கு போகுது. அந்த ஆத்மா நரகத்துக்கு பாதாளத்துக்கு அக்னி கந்தக நெருப்பு போய் எரிஞ்சு சாம்பலாகுது. இதெல்லாம் எப்படி பிரதர் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வேத வசனத்தின்படி சொல்கிறேன். இதுக்கெல்லாம் ஆதார வசனம் வேதத்தில் இருக்குது, பைபிள்ன்ற உயிருள்ள வசனத்தில் இருக்குது. எடுத்து படிக்கும்போது உங்களுக்கே புரியும். சோத்திரம், அல்லேலூயா, ஆமென்.